Tharangambadi அருகே கீழையூர் கிராமத்தில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான மிகவும் பிரசித்தி பெற்ற உப்பு சந்தை சீதளா மகா மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கீழையூர் கிராமத்தில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான உப்பு சந்தை சீதளா மகா மாரியம்மன் கோவில் உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் கும்பாபிஷேகம் செய்வதற்காக திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு கோவில் முன் யாகசாலை அமைத்து யாகசாலையில் புனித நீர் அடங்கிய கடங்கள் வைக்கப்பட்டு கடந்த 2ஆம் தேதி முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜை நிறைவு செய்யப்பட்டு பூர்ணாகுதி மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையில் இருந்து கடன்கள் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து கும்பகலசத்தை அடைந்தது. கும்பகலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.